ஏழாம் பாசுரம் கீசு கீசென்று. புகுமுகம். கண்ணன் இன்பத்தின் சுவை அறிந்தும் மறந்து கிடப்பவள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். பாடல்.
கீசு கீசென்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய். கேசவனை பாடவும் தேசமுடையாய் திறவு.
விளக்கப் பொருள். பேய்ப்பெண்ணே என்றதால் மாடமாமயிலையில் மாண்புடனே திரு அவதாரஞ்செய்து பக்தர்கள் நன்மைக்காகப் போந்தருளிய பேயாழ்வாரைத் துயிலெழுப்புவதாகக் கருத்து. நாராயணன் மூர்த்தி கேசவன் என்றதால் நீள்நகர் நீள் எரி வைத்தருள்வாய் நின் மூர்த்தி பல்கூற்றில் ஒன்று காணலும் ஆங்கோல் என்று அளப்பரிய அவனின் நன்மை செய்யும் வடிவுகளில் ஒன்றைக் காண கண்காண கோயிலில் காட்டிக்கொண்டு என்று கருத்து. பொழுது புலர்ந்தது எழுந்திராய் என்ன, புலர்ந்ததற்கு அடையாளம் என் என்ன, ஓர் ஆனைச்சாத்தன் வலியன் என்னும் பரத்வாஜ பறவைகள் கீசு கீசென்று சொன்னது. ஓர் ஆனைச்சாத்தன் பேசும் காட்டில் பொழுது புலர்ந்ததாக வேணுமோ என்ன, எங்கும் பேசி நின்றதுகான் என்ன, அவற்றை கலக்குவதற்கு நீங்கள் உண்டு உண்டே என்ன, எங்களால் அன்று தாமே உணர்ந்தன என்ன, அதுக்கு அடையாளம் என் என்ன, கலந்து பேசினபடி அறிந்தது எப்படி என்ன, பிரிந்து போனால் பகல் எங்கும் திரிந்திருக்கும்படி கலந்து பிரியப் போகிறோம் என்னும் தளர்த்தி தோற்றப் பேசுகிற மிடற்று ஒலி கேட்கவில்லையோ, கேளாமைக்கு அங்கே உண்டான ஆரவாரமே என்று மர்மம் சொல்லுகிறார்கள்.
கேட்கவில்லையோ என்று இவர்கள் இப்படிச் சொல்லுவதே பணி என்று அவள் பேசாதே கிடக்க, அறிந்து வைத்தும் கார்க்கடை கொள்கிறாயே மதிகேடி என்கிறார்கள். இவர்கள் அறிவென்று சொல்லுவது கண்ணன் அனுபவத்திலும் அடியவர் அனுபவம் நன்றென்று உணர்தல். அதனை அறிந்து வைத்தும் பேசாதே கிடக்கையாலே சொல்லுகிறார்கள். என்னுடைய உறக்கம் நீக்க விடிந்ததற்கு அடையாளம் சொல்லுங்கோள் என்ன, தயிர்கடம் கடையும் ஓசை கேட்கவில்லையோ? அச்சுத்தாலியும் காசு அச்சிலே போட்டு அடித்து மாலையாக கோத்த ஆபரணமும் முளைத்தாலியும் பிறப்பு முளை முளையாகப் பண்ணி கோத்தது. கலகலப்ப தயிர் கடைகிற போது ஒன்றோடு ஒன்று உச உரசி ஓசை எழுப்பி அறவூறு சுலாய் மலை தேய்க்கும் ஒலி என்பது போல ஓசை எழுப்புகை. தயிரின் பெருமையாலும் இவர்களின் சுகுமாரத்தாலும் மலை பேர்த்தாற் போல கைப்பேர்க்கப் புகாதபடி கிருஷ்ணன் காணப்பெறாமையால் கைகோர்த்தபடி என்னவும், அல்லது அவன்தானே வந்து நின்று தயிரை மோராக்க ஒட்டேன் என்று கையை நாலு கையாலே பற்றினாலே என்றும் ஆம். மோரார் குடமுருட்டி என்னக் கடவதே. தயிர் கடைந்த களைப்பிலே மயிர்முடி நெகிழ்ந்து பரிமளம் தானே புறப்பட்டு கமழ்கிறபடி மத்தினால் செய்யும் ஓசையாவது மந்தரமலையைக் கொண்டு கடலை கலக்கினது போல இந்த பெரும் ஓசையும் காதில் விழுந்ததில்லையோ? கண்ணன் கிருஷ்ணனின் கண்ணழகிலே தோற்றுப் பாடுகிற இசை ஒலியும் கடைகிற தயிரோசையும் இழைகின்ற ஆபரணங்களின் ஒலியும் படி உலகங்களில் சென்று கேட்பதான ஒலி உன் காதில் விழாது ஒழிவதே. இந்த திருவாய்ப்பாடியில் முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணெய் என்று இரவும் பகலும் இடைவிடாதே தயிர் கடைவது வழக்கமன்றே என்று பேசாதே அவள் கிடக்க, பெண்கள் தங்களுக்கெல்லாம் நிர்வாகையானபடி இதுவோ என்று கேட்கிறார்கள். சொன்னதுக்கெல்லாம் மறுமாற்றம் சொல்லிக் கிடப்பது உன்னுடைய செல்வச் செருக்காலே. செல்வம் கிருஷ்ண அனுபவம். பேய்ப்பெண்ணே என்றதோடு நாயகப் பெண்பிள்ளாய் வேறுபாடு ஒன்றுமில்லை. அகவாயில் பாவபந்தம் ஒன்றாகையாலே பேய்ப்பெண்ணே என்கிற போதும் தங்களுக்கு தலைவி என்னும் மனம் பெயராதவள், செயல் உறுதியானவள், திறம்பாத்தன்மை உள்ளவள். ஆதலால் பேய்ப்பெண் நாயகப் பெண்ணே என்றபோதும் வாய் திறவாததாலே நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ எழுவாய் துயில் நீக்கி என்று நாங்கள் பாட அதுவே குரங்கு குத்த உறங்குவதற்கு தொடை குத்துதல். கிடந்து உறங்குகிறாயோ?
முகம் காட்டாமலே நின்று கருணையாலே காக்கும் பரமன் தன்னுடைய நீர்மையாலே பிறந்தவன். கண்ணனுக்கு கண்ணுக்கு புலப்பட நின்று நம் பகைகளை அழிக்குமவன். தன்னை பாடவும் அவனின் கருணை நீர்மை அடியவர் பகைகெடுக்கும் தன்மை குணங்களை பேசின இடத்திலும் அவர்கள் பேச்சே இவள் உறக்கத்துக்கு உணவாகிப் போனதாலே கேட்டே கிடத்தியோ என்கிறார்கள். இவள் துணுக்கென்று உணர தன்னை தவிர்ந்து உடையம உடைமையன் என்று அடையாளம் சொல்வதற்கு வேறு ஒருவர் இல்லாத பரமன் அடியவர்களின் பக்கல் கன்றின்பால் பசுவுக்கு இருக்கும் அன்புடையனாய் வாத்சல்யன் கிருஷ்ணன் வந்து அவதரித்த இடத்திலே கேசி வந்து அழிக்க என்ன அவனை கிருஷ்ணன் கொன்றான் காண் என்ன அதற்கும் பேசாமடந்தையாய்க் கிடந்தாள். அவனுடைய வரவைக் கேட்டு கேசி வந்து அழிக்கப் புகுந்தான் என்கிற துணுக்கும் அச்சுறுத்தும் சொல் கேட்டும் கரனை அழித்த முடிவில் சக்கரவர்த்தி திருமகனை திரு சனகராச சனகராசன் திருமகள் அணைத்தாற் போலே நீயும் கிருஷ்ணனை அணைக்கப் புறப்படுவாயோ என்று சொன்னோம். அதுவும் உனக்கு கிருஷ்ண பகைவரின் பயம் தீர்ந்து அத்தாலே மார்பிலே கைவித்து உறங்கலாம்படி ஆகிவிடுவதே என்றுமாம். உன்னை காணப்பெறாதே இருளடைந்த நெஞ்சினராய்க் கிடக்கிற எங்களுக்கு வழிகாட்டக் கதவை திறந்து ஞானத்தின் மிகுதியாலே ஒளிர்கின்ற திருமுகத்தைக் காட்ட வாராய் ஓ பேய்ப்பெண்ணே நாயகியே தேசுடை பிள்ளாய் என்று அடியவர்களை நோன்பிற்கு அதன் மேன்மையை உணர்த்தி இட்டுச் செல்லும் எங்கள் செயலை ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே ஏலோர் எம்பாவாய் என்று விண்ணப்பிக்கிறார்கள்.